Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்ல குண்டு குண்டுன்னு கத்திரிக்காயை வச்சு நல்ல கார குழம்பு தாங்க செய்ய போறோம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமா வருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டா வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கத்திரிக்காயை இது போல நாளை கீறி எடுத்துட்டு உள்ள பூச்சிகள் இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம வந்து நல்லா நாலு பக்கம் கீறி எடுத்துக்கலாங்க. கீறி எடுத்த கத்திரிக்காயை எண்ணெய் கொஞ்சம் தாராளமாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே எண்ணெயில வந்து கத்திரிக்காய் வந்து உள்ள இறக்கிடலாங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில வதங்க வதங்க டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. சிம்மிலேயே வச்சு இந்த கத்திரிக்காயை வந்து வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு இன்னொரு பக்கம் கடாயில வந்து நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதுலயே வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுலயே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்குறேங்க. இந்த கார குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவுமே டேஸ்டா இருக்குங்க. அதனால முழுக்க முழுக்க சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. இப்ப நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பச்சை வாசனை போக நம்மளுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்பதான் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க. இப்ப பாருங்க, சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு வந்து நம்ம சின்ன வெங்காயத்துல செய்யறங்காட்டி டேஸ்ட் ரொம்பவுமே அருமையா இருக்குங்க. உங்க வீட்டுல எப்படி செய்றீங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப இதுல வந்து தக்காளி பழம் வந்து ஒரு 2 தக்காளி பழம் பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா மசியணுங்க. தக்காளி எண்ணெயிலேயே மசியறப்ப ரொம்பவுமே டேஸ்டா இருக்குங்க. இப்ப அரை மூடி தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாங்க. எண்ணெயிலேயே வந்து இந்த தேங்காய் துருவல் வதங்குறப்ப நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து குழம்பு வந்து கெட்டு போயிடாதுங்க. 2 நாள் ஆனாலும் குழம்பு வந்து டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குங்க. லைட்டா நம்ம சூடு மட்டும் பண்ணிட்டா போதுங்க, குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சீரகம் அரை ஸ்பூனும் மிளகு அரை ஸ்பூனும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா பேஸ்டா அரைச்செடுக்கணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஆறி வந்துருச்சு. இப்ப நம்ம இதை வந்து மிக்சியில சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்செடுத்து வந்துக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்க, சிம்மிலேயே நம்ம வந்து வதக்கிட்டு இருக்கிறோம். சிம்மிலேயே வதக்குறங்காட்டி கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குங்க. சீக்கிரம் வந்து கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துருங்க சிம்மில வச்சோங்காட்டி. இப்ப இதை ஒரு தட்டுக்கு மாத்திரலாங்க. மாத்திட்டு அதே கடாயில வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு பொடியா கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்குதுங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு இருந்தா மட்டும்தாங்க குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு தாங்க செய்ய போறோம். இப்ப இதுல வந்து ஒரு 2 கொத்து போல கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் அப்படியே முழுசாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போக நம்மளுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணுங்க. பொடியா கட் பண்ணி வச்ச ஒரு 3 தக்காளி பழம் வந்து இதுலயே சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில நல்லா மசியணுங்க. தக்காளி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த தக்காளி மசீருக்காக கொஞ்சம் போல நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டோம்னா தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே மசிஞ்சு வந்துருங்க. நல்லா இது போல இரும்பு கடாயில நீங்க வந்து காரக்குழம்பு செய்யறப்ப ரொம்பவுமே டேஸ்டா இருக்குங்க. அடி கனமான பாத்திரத்துல செய்யுங்க, அப்பதான் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கு அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எடுத்துக்கங்க, அதையும் சேர்த்துக்கங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுலயே வந்து மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டுல வந்து குழம்பு மிளகாய் தூள் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற தூள் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் வந்து குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இப்ப அரைச்ச வச்ச இல்லைங்களா மசாலா, அதை வந்து இதுலயே சேர்த்துக்கலாங்க. மசாலாவை சேர்த்ததுக்கு அப்புறம் தண்ணி கொஞ்சம் தாராளமாவே சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து 10 பேர் அளவுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து ரெடி பண்ண போறேங்க. அதனால வந்து தண்ணி கொஞ்சம் எச்சாவே சேர்த்துக்க போறேங்க. இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம இதுல சேர்க்கிறப்ப சீக்கிரம் வந்து கெட்டி ஆயிரும். ஆனா கொஞ்சம் தண்ணி கூடுதலா வச்சுட்டோம்னா கத்திரிக்காயும் ஓரளவுக்கு வெந்து வர்றதுக்கும் கரெக்டா இருக்கும். ஏற்கனவே எண்ணெயில வந்து கத்திரிக்காய் எண்ணெயிலேயே வதங்கி வந்துருச்சுங்க. புளித்தண்ணி வந்து ஒரு 1.5 எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு எடுத்து திக்கா கரைச்சி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இது போல நல்லா சலசலன்னு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கத்திரிக்காய் வந்து குழம்புல சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடி பிடிக்காம மிதமான தீ வச்சு இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து வேக வச்சிடலாங்க. தட்டு போட்டு மூடி நல்லா சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. அப்பதான் வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வருங்க. இப்ப தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நல்லா திறந்து பாருங்க. தண்ணி எல்லாம் சுண்டி ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்கா கிடைச்சிருக்குது பாருங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப பாருங்க, நம்ம தண்ணி வச்சதெல்லாம் நல்லா சுண்டி கத்திரிக்காயும் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு திக்கா கிடைக்கணுங்க. கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை மேல தூவிக்கலாங்க. நல்லா மணமான எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு முழுசா ரெடி ஆயிருச்சுங்க. இப்ப இந்த அளவுக்கு வந்து சாஃப்டா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. இப்ப நான் தூக்கி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்குது, அதே மாதிரி உடையாம கிடைச்சிருக்குதுன்னு பாருங்க. சிம்ல வேக வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் உடையாதுங்க, நல்லா குழையாது. இந்த அளவுக்கு முழுசாவே கத்திரிக்காய் இருக்குங்க. ஆனா நல்லா வெந்திருக்குங்க. கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில வதக்கிட்டு சேர்த்தங்காட்டி இந்த கார குழம்புல மனம் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குதுங்க. இதே போல நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப மணமா இருக்குங்க. நல்லா மணக்க மணக்க கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இதை டேஸ்ட் பாத்திரலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த கத்திரிக்காய் பிச்சோம்னா நல்லா சாஃப்டா வந்திருக்கணுங்க. அப்பதான் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இங்க பாருங்க எந்த அளவுக்கு மசியுதுன்னு. இப்ப இந்த கத்திரிக்காய் இந்த சாதத்து மேல வச்சு சாப்பிட்டு பாத்திரலாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்குதுங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.